16வது நாள் காரியம் நடப்பதற்குள் armstrong மரணத்திற்கு பழிக்கு பழி தீர்க்க ஒரு கும்பல் திட்டம் தீட்டி வருவதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளதை அடுத்து காவல்துறை ஃபுல் அலர்ட்டில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அண்மையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong ரவுடி கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலா உள்பட 11 பேர் முதற்கட்டமாக கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கொலையில் தொடர்புடைய ரவுடி திருவங்கடம் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்து காட்டுவதற்காக காவல்துறையினருடன் சென்றபோது என்கவுண்டர் முறையில் சுட்டு வீழ்த்தப்பட்டார். இந்நிலையில் அடுத்தடுத்து நடந்த விசாரணையில் திமுக, அதிமுக, பாஜக நிர்வாகிகள் சிக்கினார். இப்படிப்பட்ட சூழலில்தான் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு 16வது நாள் காரியம் நடப்பதற்குள் கொலையில் சம்பந்தப்பட்ட யாரேனும் ஒருவருக்கு நெருங்கியவர்களை தீர்த்து கட்ட ஒரு கும்பல் சபதம் எடுத்து திட்டம் தீட்டி வருவதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் armstrong கொலை தொடர்பான வழக்கில் மேற்கொண்டு இனி எந்த தலைகளும் உருளக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ள காவல்துறை ஹை அலர்ட்டில் உள்ளது. ஏற்கனவே chennai கமிஷனராக அருண் IPS பொறுப்பேற்ற பின் இரவில் குற்ற பின்னணி உடையவர்களின் வீடுகளுக்கு சென்று விசிட் அடிப்பது, அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து அறிவுறுத்தல் வழங்குவது என ரோந்து பணியில் காவல்துறையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் armstrong வழக்கில் தொடர்புடைய அனைவரின் வீடுகள் மற்றும் வெளியே இருக்கும் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள், உறவினர்கள் ஆகியவர்களின் வீடுகளை தங்களுடைய ரேடாரில் வைத்துள்ள காவல்துறையினர் அவர்களின் மூமெண்டையும் கண்காணித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.